ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க Durga Gandhi ரித்திகா.
உன் பேர் ரித்திகா.
சோபிகா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் நான் உங்க Durga Gandhi Rithika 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 Sobika Rithi Sobi.
நாங்க தான் உங்க Durga Gandhi Sobika Rithika. ஆ சரி, ரித்தி சோபி.
இல்ல, சோபி ரித்தி.
ஆ ஏதோ ஒரு பேரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சண்டே vlog. நம்ம வீட்டில் இல்லை, எல்லா வீட்லேயுமே இன்னைக்கு சண்டே தான். இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் சண்டே vlog தான் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா காலையிலே கடைக்கு போய் நான்வெஜ்ஜில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வெளியில் போன வீடியோலாம் எதுவுமே எடுக்கல, இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் சாதம் வச்சுருக்கேன், சாப்பாடு வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கனும்
மட்டன்
குழம்பும், மட்டன் குழம்பும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி வைக்கிறதுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தேவையான பொருட்கள், மட்டன் குழம்புக்கு மட்டன் வேணும், பெப்பர் சிக்கனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வேணும். அது வந்து ரொம்ப முக்கியமான பொருள், அதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. ஏற்கனவே நான் வாய்வே ரொம்ப பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, தயிர், எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு.
கருவேப்பிலை எல்லாத்தையும் அறுத்து வச்சாச்சு.
பெப்பரு, மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா, மஞ்சத்தூள், இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, ஃபஸ்ட்டு ஈஸியாக சிம்பிளாக எப்படி வந்து பெப்பர் சிக்கன் பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஆறா ஆறு அம்மா அம்மா ஆறு விதமான டிஷ்ஷு பண்ண போறோம்னா ஆறு விதமான டிஷ்ஷாக பண்ண போறோம். என்ன இத்தனை இருக்கு?
சரி ஓகே, பாப்பா கிட்ட வந்து வாய் கொடுத்து நம்மளால மீள முடியாது. ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பெப்பர் சிக்கன் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி, சிம்பிள் தான். அது வந்து இன்னைக்கு சோபிகா தான் பண்ண போகிறோம். நான் சொல்கிறேன், சோபிகா பண்ண போகுது. வா, நீ வந்து மட்டன் குழம்பு வை.
நானும். ஆஹா, நான் மட்டன்லாம் குழம்பு வைக்க மாட்டேன், ஸ்மெல் அடிக்கும்.
நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சிக்கன் தான்.
ஏங்க நிறைய சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து பாத்திரத்தை காமிங்க சிஸ்டர், அப்போ தான் உள்ள என்ன போடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்ட்டு. அதனால நீ பாத்திரத்தை காமிச்சிரு, ஓகேவா?
ம்.
நான் வந்து எண்ணெய் வேறு நிறைய யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதுக்கான விளக்கம். ஐயோ இன்னும் நிற்க மாட்டேங்குது. ஐயோ போச்சா? எங்கள் வீட்டுக்காரர் நினச்சது நடந்துருச்சாட்டுக்குதா. என்னங்க நிற்க மாட்டேங்குது?
எனக்கு நிக்க தெரியும், எனக்கு நிக்க வைக்க தெரியும்.
எனக்கு நிற்க தெரியுமா?
டைட் பண்ணுங்க.
இவன் உடஞ்சிருப்பது, உடஞ்சிரும்.
பாப்பா உடச்சிடும், பாப்பா உடச்சிடும், விட்டுரும் விட்டுரும்.
இல்லம்மா.
சரி நிற்கிது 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 நிற்கிது.
என்ன இப்போ சொல்ல வந்தேன், எண்ணெய் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது எனக்கே தெரியும், நான் ஓவராக யூஸ் பண்ணுறேன். இதுவே நான் காசு போட்டு கடையில் எண்ணெய் வாங்கினேன்னா அளவாக ஊற்றுவேன். எனக்கு கொஞ்சம் திமிரு தான், அது எனக்கே தெரியும். வீட்டில் ஒரு 10-15 லிட்டர் எண்ணெய் இருக்கிறப்ப என்ன பண்ணுறது தெரியும், டொபக்கு டொபக்கு டொப்புன்னு எடுத்து ஊற்றிட்டு இருக்கேன். அது எனக்கே தெரியுது. நான் வந்து கம்மி பண்ணிக்கிறேன். அங்கே மேலே காமிச்சிட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடிஞ்சு போனால் என்ன எங்கள் மாமனார் சொல்லுவார், நாங்களும் 10 லிட்டர் ஆட்டணும், உங்களுக்கு 10 லிட்டர் கொண்டு வந்து கொடுத்தோம். எங்களுக்கு ஆட்டி கொண்டு வந்து திரும்ப நாங்கள் ஊருக்கு போகிற வரைக்கும் அவங்க வச்சிருப்பாங்க. நாங்கள் முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு திரும்ப என்ன வேணும்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்குள்ளேயே முடிச்சிட்டீங்க, என்ன என்ன குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாரு எங்கள் மாமனார். சரி ஓகே சோபிமா அந்தா வாங்க சமைங்க.
ஓகே தரேன்.
இன்னைக்கு எங்க நீ சமைங்க.
தாங்கம்மா, இன்னைக்கு நான் சமைக்கிறேன். நான் தான்.
இரு ரித்திகா, நீ வந்து மட்டன், உனக்கு வந்து ஈஸியான வேலை.
மட்டன் வேண்டாம்.
சரி சரி சரி, ஒரு நிமிஷம் இது பிடி. நான் வந்து போடுவேன், நீ எப்படி கிண்டுவ உங்கள்கிட்ட சொன்ன கேட்கணும்.
ஆமா, ஈஸியா கிண்டுவேன்.
சரி நானே சமைச்சுக்கிறேன்.
அம்மா உனக்கு எட்டாவது கம்முனு வேணாம், தள்ளி விட்டுரு, வேணாம் கம்முனு.
பாருங்க, நேற்றுக்கு லெமன் சாப்பாடு யார் செஞ்சா? நேற்றுக்கு ரித்திகா தான் லெமன் சாப்பாடு செஞ்சது. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு இல்லையா சோபி?
காஞ்சிருச்சு காஞ்சிருச்சு காஞ்சிருச்சு.
பொசுக்குன்னு தெரியலன்ட்ட ஒரு கப் ஒன்று எடுத்தோங்க சிக்கனுக்கு.
மம்மி பெருசா
நாங்களாம் சேர்ந்து சமைச்சு எங்கள் வீட்டுக்கார மைண்டு வைஸ் இவங்க என்ன இது கழுவுறதுக்கு சிக்கன் கழுவுற மாதிரி இந்த பாத்திரம் எடு.
அந்த எடு. அது இல்ல,
அந்த இடம் என்னன்னே தெரியல, அதுதான் எடுமா அந்த பிள்ளை சொல்லுதுன்ட்டு நீ.
அது
சிக்கன் பார்த்தீங்கன்னா அரை கிலோ தான் எடுத்தேன். மட்டன் வந்து 1 கிலோ. இன்னைக்கு வந்து 800 ரூபா 1 கிலோ மட்டன்.
என்னம்மா நீங்க pepper சிக்கன், pepper சிக்கன் தானே? லெக் பீஸ், லெக் பீஸ் எங்க?
மறந்து போயிட்டுமா. ஐயோ பாப்பா லெக் பீஸ் கேட்டுச்சுங்க.
அப்புறம் சொல்ல நீ.
அப்பா தாம்மா என்னை ஞாபகப்படுத்த விடல, அப்படியே என்னை மறக்க வச்சுட்டாரு.
ஒரு நிமிஷம்.
நீ வீடியோல காமி பாப்பாவை, அப்படியே சொல்லு என்னன்னு சொல்லு, வீடியோல சொல்லு.
டேய்,
எதுக்கு நீங்க மறக்க வச்சீங்க?
நான் என்ன மறக்க வச்சேன்? அம்மா சொல்றது நீயே நம்பிட்டு இருக்கிற.
என்னை அப்பா தான் மறக்க வச்சுட்டாரு. எல்லாம் அப்பானால தான். அம்மா சீரகம் சோம்பு எடுத்துட்டு வா.
அம்மா விழுந்துரு, இறங்கு கீழே கீழே இறங்கு.
சீரகம் சோம்பு, சீரகம் சோம்பு எடுத்துட்டு வா. எல்லாமே அங்க இருக்கு, மேல மேல, அங்க எதுவுமே இல்லை.
சொம்பு பாருமா மேலே இருக்குது.
சோம்பு
அப்பா
சோம்பு, சீரகம், சீரகம்,
சொம்பு மேலே இருக்கு பாருங்க.
அது பேர் என்ன?
சோம்பு, சீரகம்,
சோம்பு, சோம்பு சீரகம்.
சீரகம் அங்க இருக்கு. அதுதான் அந்த பிளாக் பிளாக் கலர் தான் சீரகம்.
நேத்து ரித்திகா சீரகத்தை கடுகுன்னு சொன்னுச்சு.
வச்சு
ஏம்மா உனக்குலாம் வேலை வச்சா எனக்கு திருப்பி வேலை வைக்கிற பத்தியா? கொண்டா கொண்டா. சரி ஓகே வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் சமையலை. ரொம்ப நேரம் பேச வேணாம். இங்கே எப்பவுமே பாத்திரத்தை மட்டும் காமிங்க.
ஃபர்ஸ்ட் வெங்காயம்
நான் போடுறேன்.
இல்லை நானே போட்டேன்.
நானும் போடுறேன்.
வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே நான் ஒன்றா கட் பண்ணி வச்சிட்டேன். வெங்காயம் ரொம்ப சிம்பிள் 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 சிம்பிள். வெங்காயம் சேர்த்துக்கலாம். சோம்பு.
மழை பீஸ்.
சரி விடுமா, நான் உனக்கு திரும்ப போய் வாங்கிட்டு வந்து உனக்கு தரேன். ஓகே, மிளகு எடுத்துட்டு வாங்க, மிளகு எடுத்துட்டு வா.
சமைச்சு தான் தரணும், சமைச்சு தான் தரணும். அப்படியே தரக்கூடாது.
சமைச்சுதான் பின்ன அப்படியேவா கொடுப்பாங்க?
இதேதான்
ஏ அது கடுகுப்புல.
சீரகம்.
இவங்க கூட சேர்ந்து எனக்கே பேர் மறந்து போயிடும் மாட்டுக்குதுங்க.
இது சின்னதா இருக்கு, பெருசா எல்லாம் ஒண்ணு தானேம்மா?
எல்லாம் ஒன்று தானா?
கடுகும் மிளகும் ஒன்னா என் மகன் சொல்றான்.
சின்னதா இருக்கு, பெருசா இருக்கு, அதானம்மா வித்தியாசம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துருக்கோம். வெங்காயம் சேர்த்துட்டு சோம்பு, சீரகம், மிளகு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகா,
அம்மா நான் வந்து அப்பவே சொன்னல, நம்ம வந்து அது செய்யும் போது ஏம்மா நீங்க எல்லாத்துக்குமே அந்த குட்டி ஊட்டு போடுறீங்க, இதுக்கு மட்டும் பெருசு எல்லாத்துக்குமே அந்த பெருசு போடுறீங்க, இதுக்கு மட்டும்.
2 கடுகு எதுக்கு போடுறீங்கன்னு என்கிட்ட பாப்பா நேற்று கேட்டுச்சு. கடுகு வந்து எண்ணெய் காஞ்சா தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்ப ஏன் நீங்கள் பிரியாணி கடுகு போட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குது. நான் பதில் என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி ஓகே, செய்முறை சொல்லிடுறோம்மா. ஆயில் ஊற்றிக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ அரை கிலோ வெங்காயம், அரை கிலோ சிக்கன் அப்படின்னா ஒரு வெங்காயம், இவ்வளோ பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. சரிங்களா? வெங்காயம், சோம்பு, சீரகம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஓகே, அப்புறமா பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி.
பிரியாணி மம்மி
ஏன் தங்கம்?
நான் இன்னும் வச்சிருக்கேன்.
ஏதுமா உங்களுக்கு?
நான் தான் வாங்கிட்டு வந்து இன்னும் வச்சிருக்கேன்.
எப்போ வாங்கிட்டு வந்தீங்க?
எப்போ வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த பச்சை மிளகாங்கிற பாருங்க, வெங்காயம் வாங்கிட்டு வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி ஓகே,
நான் மட்டும் தக்காளி வாங்கிட்டேன்.
பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு.
நான் வாங்கல, தக்காளி வாங்க போனேன்.
இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
அப்பயே போய் ஏதாவது வாங்கிட்டு வந்துருக்கேன்.
காலைல ஏற்கனவே வாங்கணும். 10 ரூபா கொடுக்கணும், 50 ரூபா ஒரு
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
அதனால எனக்கு 40 ரூபா இருக்கும்.
இது நல்லா வதங்கட்டும். என் மகளுங்க பார்த்தீங்கன்னா கடைக்கு அமுச்சுட்டா ஆளுக்கு 10 ரூபா ஆட்டை போட்டுடுறாங்க. நான்லாம் 1 ரூபா 2 ரூபா தான் வாங்குவேன். இவங்க ஆளுக்கு 10 10 ரூபா.
நான் எதுவும் வாங்கல, ஏற்கனவே வாங்கணும். 10 ரூபா கொடுக்கணும். ஏன்னா ஒரு கிலோ 50 ரூபா, 40 ரூபா தான் கொடுத்தேன்.
யாருக்கு யாரு கொடுக்கணும்? அந்த கடையில் நான் 30 ரூபா தான், இவர் 40 ரூபா விற்கிறாரு. இருக்குதுங்க.
ஒரு கிலோ 50 ரூபா.
என்னது?
தக்காளி 50 ரூபாயா?
ஒரு கிலோ 50 ரூபா.
20 ரூபா சேர்த்து விற்கிறாரா?
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 முறையாக செய்யலாம். சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் வறுத்து, மல்லியெல்லாம் வறுத்து அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். டைம் இல்லாதப்ப இப்படி செஞ்சுக்கலாம். நமக்கு வறுக்கிறதுக்கான டைம் இருக்குது அப்படின்னா நம்ம வறுத்து செஞ்சுக்கலாம். ஏங்க ஓகே.
ம்.
அதில் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு அரை தக்காளி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். உப்பு. சிம்பிளாக இருக்கும் நான் செய்யறதெல்லாம், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
பேசுங்க ஏதாவது.
உங்களுக்கு யாரெல்லாம் சமைக்க கற்றுக்கிட்டா?
டேஸ்ட்டாக தான் இருக்கும். யார்?
எங்கள் அப்பா,
யாரப்பா?
எங்கள் அப்பா
உங்கள் அப்பாவா அவங்க அப்பாவா?
எங்கள் வீட்டுக்காரர் வந்து எல்லா குழம்புக்கும் ஃபார்முலா சொல்லி கொடுத்தாரு. கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டாக எப்படி விற்கிறதுங்கிறது எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு. எங்கள் அப்பாவும் நான் ஏன் விட்டு கொடுக்கணும்?
ம். ஆனால் அவனுக்கு குழம்பு வைக்கிறது யார் சொல்லி கொடுத்தா?
குழம்பு வைக்க நீ தான் சொல்லி கொடுத்த. அதுக்கப்புறம் வேற எந்த மாதிரி குழம்புலாம் வைக்கணும் அப்படிங்கிறது எங்கள் அப்பாட்ட ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம்.
2 பேரும் தான். நான் எல்லா குழம்புக்கும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுன்னு உங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு. எங்கள் அப்பா ஒவ்வொரு குழம்புக்கும் எவ்வளோ எவ்வளோ போடணுங்கிறது எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு. ஆமா தானேங்க? இன்னும் இல்லைங்கிற மாதிரி பேசுற?
ம். ஆமாம்.
அம்மா அம்மா இப்படிதாம்மா வருது.
ஆமாம், கரெக்டு தான்.
அம்மா அதோட சவுண்ட் எப்படி வருதுன்னு தெரியுமா? ஒரு நிமிஷம்
என்னது?
அப்படின்னு சவுண்ட் வருது.
நான் ஏதோ முக்கியமா சொல்ல வருதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே. பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன மசாலா சேர்த்தணும் அப்படின்னா மஞ்சத்தூள்
அம்மா இதை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க கூடாதா?
வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, உடம்புக்கு கெட்டது.
ஓப்பன் பண்ணிட்டு ஏன்
கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன், அதாவது இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம்.
அம்மா?
இப்போ வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். என்ன தங்கம் வைக்கக்கூடாதுமா, வைக்கக்கூடாது.
அம்மா இதை அப்படியே வைக்க கூடாதா? ஏம்மா ஏன்?
சிக்கன் பார்த்தீங்கன்னா அரை கிலோ. இப்போ நான் சொன்ன செய்முறை எல்லாமே அரை கிலோவுக்கான அளவு.
அது 1 கிலோனாமா?
1 கிலோனா அப்படியே டபுள். இந்த மாதிரி கேள்வி கேட்குற பிள்ளைங்களாம் வச்சுக்கிட்டு இந்த குழந்தைங்களாம் ஒரு நாளைக்கு எத்தனை கேள்விங்க கேட்பாங்க?
அம்மா நீங்க தான்.
ஒரு 2000 கேள்வி கேட்பாங்க.
ஆனால் என் மகளுங்களாம் நான் கேள்வி எதை கேட்குறாங்க.
ஆமா, நீங்க கேள்வி கேட்காம கேள்வி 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 கேட்க கேள்வி கேட்க
நான் முக்கியமான விஷயத்தை கேட்க சொன்னேன். 1 கிலோ, சரி இப்போ பாரு, 1 கிலோனா ஒரு வெங்காயம், சரி அரை கிலோனா ஒரு வெங்காயம் கூட சேர்ந்து எனக்கு மறந்து இல்லாம மறந்து போயிருது. அரை கிலோனா ஒரு வெங்காயம், 1 கிலோனா அரை கிலோனா ஒரு வெங்காயம், 1 கிலோனா 2 வெங்காயம்.
2 கிலோ அப்படின்னா கேள்வி கேட்கறேன், சொல்லுங்க.
அப்போ 3/4 கிலோ எவ்வளோன்னு கேளுமா.
அப்ப 400 கிலோக்கு எவ்வளோப்பா?
டாடி, இது டைல்ஸ் யாரு கண்டுபிடிச்சா? டைல்ஸ் யார் கண்டுபிடிச்சா?
ம்.
டைல்ஸ் யார் கண்டுபிடிச்சா?
ஆ. இது
டைல்ஸ் யார் கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன்.
தெரியலையாம்மா.
நீங்க நம்ம ஜென்ரல் நாலேஜ் படிச்சுட்டு சொல்லுங்க டாடி.
சொல்லுங்க. சொல்லு, நீ தைரியமான ஆளாச்சே, சொல்லு.
டைல்ஸ் கண்டுபிடிச்சது அவங்க அப்பாவாக இருக்கும்.
சொல்லுங்க டாடி.
அங்கே பாரு, அங்கே இருக்கா பாரு அந்த பையன். அங்கே பாரு, அவங்க அப்பா அவங்க போட்டோ வச்சுருக்காங்க.
இவனோட அப்பா. ஆமா, அதனாலதான் அவன் போட்டோ வச்சிருக்காங்க.
டாடி சொல்லுங்க.
ஆமாம்மா.
அப்புறம் நிறைய பேர் ஃப்ரூட்ஸ் வச்சு போகிறோம். அப்புறம் ஃப்ரூட்ஸ் அப்பா கண்டுபிடிச்சாங்க.
பாப்பா இந்த மாதிரி கேள்வி கேட்கிற பிள்ளை நீங்களும் பெற்றிருப்பீங்களே. முடியல, ஒரு நாளைக்கு எவ்வளவு கேள்வி கேட்க முடியும்? நம்ம ஒரு கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லுவோம்.
அப்பா அப்பா
அந்த பதில்ல இருந்து ஒரு கேள்வி கண்டுபிடிச்சு அது என்னன்னு கேட்பாங்க.
அம்மா அம்மா ஒரு நிமிஷம். அப்படின்னா ட்ரெஸ் கண்டுபிடிச்ச ட்ரெஸ் அப்பாவா?
ம்.
ஃப்ரூட்ஸை கண்டுபிடிச்சது ஃப்ரூட்ஸோட அப்பா ரெடி.
அப்படின்னா ஐபோனை கண்டுபிடிச்சது ஆப்பிள் அப்பாவா?
ஃப்ரூட்ஸும் யார் ரெடி அப்பா?
அதுல ஆப்பிள் போட்டோ தானே போட்டிருக்கு.
சரி
பாதி எனக்கு ஒரு கேள்வி, ஏன் அதுல பாதி ஆப்பிள் மட்டும் இருக்கு, ஃபுல் ஆப்பிள் இருந்தா என்னவாமா?
அந்த கண்டுபிடிச்சவங்க பாதி பேர் கடிச்சிட்டு வச்சிருப்பாங்க போல அந்த நாள்.
ஆமாக்கா, எதுக்கு பாதி ஆப்பிள்?
மா, யாரோ ஆப்பிள கடிச்சிட்டு வச்சிருக்காங்க. அத போட்டோ எடுத்து ஆப்பிள் கம்பெனிக்காரங்க போன்ல வச்சுட்டாங்க. ஏன் அந்த கேள்விக்கான பதில் இன்னும் கிடைக்கல ஏன்ட்டு.
எந்த பாட்டில யார் கண்டுபிடிச்சாங்க? என்ன பாட்டில்?
ம்.
பொடி.
சரி ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஒரு நிமிஷமா சிக்கன் வந்து அந்த சைடு வந்து வதங்கிட்டு இருக்கு. வதங்கி அப்படியே அந்த ஆயிலே கொஞ்சம் வேகணும். கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம மட்டன் ரெடி பண்ணிக்கலாம். மட்டனுக்கு வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். அம்மா இவ்வளோ வேகமாக சமைக்கிறேன், நீங்களாம் என்னைக்கு சமைக்க பழகிறது
நீங்க வந்து எப்ப சமைக்க கத்துக்கிட்டீங்க சொல்லுங்க.
சொல்லு.
நீங்க எப்ப சமைக்க கத்துக்கிட்டீங்க
2021ல சமைக்க கத்துக்கிட்டீங்க.
சொல்லுங்க மாமி.
ஏய், நீ 2013ல பிறந்த, எனக்கு எப்போ கல்யாணம் ஆனிச்சு? 2010லேயே கல்யாணம் ஆயிடுச்சு. ஏங்க 11லயா?
11.
மறந்துட்டேன். 2011லேருந்து நான் சமைச்சிட்டு இருக்கேன்.
அப்புறம் நான் அப்போ வந்து
நானும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அதான சொல்ல வரேன். நானும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் சமைச்சிக்கிறேன் அப்படிங்குது அந்த பிள்ளை. ஏய், நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எங்க அம்மாவுக்கு, எங்க அம்மா வேலைக்கு போயிட்டு வரத்துக்குள்ள பழைய சாப்பாடுலாம் இருக்கும். ஸ்கூல்ல இருந்து வந்தது எங்க அம்மா அரிசியில ஊற வச்சுட்டு போயிருப்பாங்களா. நான் என்ன பண்ணுவேன், பிரியக்கா வந்துச்சு இல்லைங்க, பிரியக்கா அவங்க அம்மா வீட்டுல போய் இது மாவாட்டுறேன்னு சொல்லி தண்ணி ஊற்றி தரக்கு புதக்கு தரக்கு புதக்குன்னு ஆட்டிகிட்டு இருப்பேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா பழைய சாதம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து தாளித்து வச்சுருவேன். பிரியக்காவுக்கு நான் சமைக்கிற பழைய சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
ம், தெரியாது.
அன்னைக்கு கூட பிரியக்கா சொன்னாங்களே, என்னங்க தெரியாதுன்ற பொசுக்குன்னு. அந்த மாதிரி நான் ஹெல்ப்பெல்லாம் பண்ணியிருக்கேன்.
அப்படியா?
ஒரு நாளாச்சும் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கியா? எப்போ பண்ண?
நான் வந்து சாப்பாடு வர வச்சேன்,
சாப்பாடு ஊற வச்சேன், சாப்பாடை ஊற வச்சேன்.
பாத்திரம் கழுவுனேன், பாத்திரம் கழுவுனேன், வீடு கூட்டினேன், அப்புறமேட்டு
நானு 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 நான் வெளிய கூட்டினேன்.
அதெல்லாம் நீயா செஞ்சியா?
இல்லை
எந்த வேலையாச்சு நீயா செஞ்சிருக்கியா?
நானு செஞ்சிருக்கேன்.
எல்லாம் என்ன வேலை செஞ்சிருக்க?
நான் செஞ்சிருக்கேன்.
என்ன வேலை செஞ்சிருக்க?
அதுவா தூங்குற வேலை.
அதை கூட நான் சொல்லி தான் செய்யணும்.
இல்ல இல்லம்மா, பிரியாணி வாங்கிட்டாங்கன்னு சொல்றத நானே தானே சொல்லுவேன். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஒரு வேலை செஞ்சிருக்கேன்ட்டு.
ஓகே, இப்போ நம்ம வந்து இதுக்கு முதல்ல தண்ணி ஊற்றி லைட்டாக வேக வச்சுக்கலாம்.
நம்ம இன்னொரு பெரிய வேலை ஸ்கூலுக்கு போயிருக்கேன், அந்த பெரிய வேலை.
நானும் தான் ஸ்கூல் போனேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், சும்மா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், அது வெந்துடும்.
அதை விட பெரிய வேலை, அதை விட பெரிய வேலை குளிக்கிறது.
ஏன்னா அதுலேயே நமக்கு வந்து தண்ணி இருக்கு. இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு நான் ரெசிபி சொல்ல முடியாது. இப்போ பாருங்க, நம்ம சிக்கன் இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதான் மம்மி. அப்புறம் எப்படி ப்ரௌன் கலர் வரும்?
வரும் வரும் பாரு, கொஞ்ச நேரத்துக்கு வரும். சிக்கன் வந்து வேகட்டும், இன்னும் வேலை இருக்குது நமக்கு. நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஒரே நிமிஷம் வந்துடுறேன். அது வரைக்கும் இவங்களை காமிச்சிட்டு.
இன்னொரு இன்னொரு ஒரே ஒரு கேள்வி. இந்த மாசா யார் கண்டுபிடிச்சா?
அதிலே போட்டிருக்கு பாரு.
யார் போடு, நீங்களே சொல்லுங்க.
மாசா.
மாசா கம்பெனிக்காரன்
நீங்க தான் அந்த நிறைய புக்ஸ்லாம் படிச்சுக்கிறீங்க, வச்சிருக்கீங்களா வீட்டில்? பழைய வீட்டில் சொல்லுங்க.
அந்த புக்கில் மாசா கம்பெனிக்காரன் இல்லாம போட்டு. ஏங்க நீ கஷ்டப்பட்டு ஜென்ரல் நாலேஜ் படிச்சோம், மாவன் மாசா கம்பெனிக்காரன்.
ஆமாம், மாசா கண்டுபிடிச்சது என்ன பாட்டில் கண்டுபிடிச்சது எல்லாமே போட்டிருக்காங்க.
எங்கள் வீட்டார் கஷ்டப்பட்டு ரயில்வேக்கு எக்ஸாம் எழுதி படித்து வேலைக்கு போனேன். என் மகன் நீங்கள் அங்கே நிறையா புக்கு படிச்சிங்களா, அந்த புக்கில் போடலையான்னு கேட்குது.
எனக்கு ஒரு கேள்விமா, இந்த ஸ்ட்ராவை யாருமா கண்டுபிடிச்சா?
கேளுமா.
நீங்க தான் கண்டுபிடிச்ச.
எனக்கு ஒரு கேள்வி, இன்னும் ஒரு கேள்வி.
இன்னும் இன்னும் ஒரே ஒரு கேள்வி. யார் இந்த ஹீல்ஸை கண்டுபிடிச்சா? Tell me.
ம்,
யார் இந்த ஹீல்ஸை கண்டுபிடிச்சா?
அது
ஹீல்ஸ்,
ஹீல்ஸு ஹீல்ஸ்னா என்ன?
ஹில்ஸா?
சப்பல் ஹீல்ஸ்.
நான் கூட மழைன்னு சொல்லுதோன்னு நினச்சேன். சரி ஓகே, ஆமாம் அமைதியா இருங்க.
அம்மா, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் மம்மி. யார் இந்த ஸ்பிரிங்கிள்ஸை கண்டுபிடிச்சா?
வாங்க உங்க கேள்விலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் குழம்புக்கு சிம்பிள் தான். தேங்காய் அரைச்சி ஊற்றல. அதான் எங்கள் வீட்டுக்காரர் காலையே தேங்காய் தருவ சொல்லி வாங்கி வச்சிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்கூலு, நாளைக்கு தேங்காய் தேவைப்படுது. இப்போ வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய்,
அம்மா நாளைக்கு என்ன?
அம்மா
அன்னாச்சி பூலாம் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். போட்டுட்டு அடுத்தது ஆனியன்.
இந்தாங்க, இதை போய் பேஸ்கெட்ல போட்டுருங்க.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் நல்லா ஒரு 2 வெங்காயம் பெருசு சேர்த்துக்கிறேன். இங்கே வந்து நம்ம குக்கரில் தான் குழம்பு வைக்க போகிறோம்.
நான் கொஞ்ச நேரம் பாருங்க.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
உட்காருடா, வந்து உட்காருடா. இங்க வந்து உட்காரு, நான் இங்க உட்காருறேன்.
வெங்காயம் வந்து இது கருவேப்பிலை போட்டுறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி
மெதுவா உட்காரு. அப்பா எங்க நீ வந்து
இருக்காங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்து வதங்கட்டும். ஓகேங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியே பயங்கரமாக வதங்கிருச்சு.
ம்.
இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி நான் ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சிட்டேன் எல்லாத்துக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். தக்காளி வதங்குறதுக்கும் அந்த இஞ்சி பூண்டு வதங்குறதுக்கும் டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இது வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துட்டு நம்ம மட்டன் சேர்த்தணும், அவ்வளோதான்.
ஆ.
நம்ம தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்னெல்லாம் சேர்த்துனா ஃபஸ்ட்டு தயிர் சேர்த்தணும். 1 கிலோ 10 ரூபா பாக்கெட் தயிர் இருக்குங்களா, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பாக இருந்துச்சுன்னா வந்து ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். வந்து மஞ்சத்தூள், மட்டன் மசாலா வந்து ஒரு 3 ஸ்பூன் கணக்கு. நான் இப்படி தான் கணக்கு வச்சுக்குவேன். உங்களுக்கு எந்த மாதிரி கணக்கு வருதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரம் மசாலா 1 ஸ்பூனு. பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துறதா இருந்தாலும் சேர்த்திக்கலாம், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் சேர்த்தலை, நீங்கள் சேர்த்துறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நம்மளோட மட்டன் சேர்த்தணும். மட்டன் பார்த்திங்கன்னா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் போட்டுடலாம். மட்டன் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம். எங்கள் பாப்பா லெக் பீஸ் கேட்டால் பிரியாணி கேட்டால் மறந்து போயிட்டோம். பாப்பா நேற்றுக்கு தான் சொன்னிச்சு, chicken biryani pepper chicken leg பீஸா. பாப்பா சொல்லிச்சு. அடுத்த வாரம் செஞ்சு கொடுத்தரலாம், இல்லை இடையில செஞ்சிடலாம்.
ம்.
நம்ம என்ன திரும்ப கறி சமைச்சிக்கிட்டே தான் இருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடலாம். வெயிட் பண்ணலாம்.
லெக் பீஸ் எங்க?
என்னது
லெக் பீஸ் எங்க மம்மி?
எங்கே உன் கால் இருக்கா இல்லையா? பாப்பா கால் 2 கால் இருக்குல்ல. லெக் பீஸ் பண்ணிடலாம். 2 லெக் பீஸ், 2 லெக் பீஸ்.
நாலு
4 எங்க இருக்குது?
ஆளுக்கு
அதான் ஓகேன்னு வச்சுங்க.
உங்க ரெண்டு காலும்
அப்போ சரியான ஆளா இருக்குது.
கோழியோட லெக் பீஸ் தான் வேணும்.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட பெப்பர் சிக்கனுக்கு இந்த தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்களா, தண்ணி வந்து நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பெப்பர் சேர்த்துக்கலாம். சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்துட்டா.
எனக்கு எனக்கு
சிக்கன் வெந்துருச்சு. வந்து நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். நல்லா ஹெவி பர்ஃபார்மன்ஸ் பெப்பர் போடணும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சளி, தொண்டை சரியில்லை. ஏங்க
ம்.
ம்
கம்மியாக கொடுக்குற லேட்டா
ஏய் சாப்பிட்லாம், கம்மியாக காப்பாற்றலாம்,
உங்க ரெடியான உடனே கொடுத்துருங்க.
ஒன்றும் வேணாம்.
ப்ளீஸ்.
வெயிட் பண்ணு ரித்திகா.
நீங்க வந்து சமைச்சு முடிச்ச உடனே கொடுத்துருங்கம்மா. ப்ளீஸ்.
ம் ஓகே
ஐயா
ரித்திகா, நான் உனக்கு ஓகே சொல்ல, வீடியோவில் ஓகே சொன்னேன். வா, சமைச்சு முடிச்சதுன்ட்டு அங்கே போய் நின்றுட்டு கேட்குது போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட பெப்பர் சிக்கன் ரெடி.
மம்மி லெக் பீஸ் எங்க?
நீ ரெண்டு வாங்க. எப்படி தெரியுமா எங்கள் பாப்பா ஏதாவது நோய் நோயின்னு கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை வந்து விளையாட போக சொல்லிடுவாங்கன்ட்டு. நான் உனக்கு அம்மா, அதை நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ.
மட்டன் குழம்பு தண்ணி மாதிரி விட்டுருப்பல, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஏன் அப்படியா?
கிரேவி மாதிரி வேணாம்.
நான் எங்க பிரியாணி செய்கிறேன்?
கிரேவி மாதிரி வேணாண்ணா.
கிரேவியா? எனக்கே பிரியாணி நினப்பாக தான் இருக்குது.
ஆ
இல்லை தண்ணியோட தண்ணி மாதிரி தான். அப்போ வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஆ நிறைய தண்ணி ஊற்றி தண்ணி குழம்பு மாதிரி வச்சு.
நிறைய தண்ணி ஊற்ற முடியாது, அப்புறமா ஊற்றலாம்.
இல்லை அது ஆமாம், தண்ணி குழம்பு மாதிரி.
தண்ணி குழம்பு தானே உனக்கு வேணும்? ஆ சரி செஞ்சு தரேன்.
ரொம்ப நாள் ஆச்சு அந்த மாதிரி வச்சு.
ஆமாம், நாங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் பிரியாணி.
எப்போ வச்சாலும் பிரியாணி கிரேவின்ட்டு இதே பண்ணிட்டு இருக்கிறேன்.
டாடி டாடி, இந்த மாதிரி அம்மா பண்ணவே இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நாள் ஆச்சுங்கிறீங்க.
இந்த பிள்ளை போக மாட்டேங்குதுங்க எனக்கு.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு டைம் பண்ணிச்சு.
எனக்கு எனக்கு தெரியும்.
இப்போ வேணாம், இப்போ வேணாம், நீ சாப்பிட மாட்டேன், பச்சையா இருக்கு.
நல்லா கதை.
நான் சாப்பிட்டா நல்லா இருக்கும், பாப்பா சாப்பிடக்கூடாது.
ஏய், நீ டேஸ்ட் பார்க்குற, உப்பு கரெக்டாக பார்க்குற.
உப்பு பத்தல, உப்பு சேர்த்துட்டு வந்து நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம்.
எனக்கும் இருக்கு.
கரெக்டாக ஒரு 3 விசில் விட்டோம்னா போதும். 3 விசில் விட்டோம்னா மட்டன் நல்லா வெந்துடும். எங்கள் வீட்டில் ஒரே விசில் தான் இருக்கு. எங்க ஏங்க இப்படி பண்ணுற, எனக்கு எடுத்து கொடுக்கலாம் இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பெப்பர் சிக்கன் பாப்பா நவரு சோபிமா ரித்திகா நவருங்க
எனக்கு மிரக்க வரைக்கும்.
நகரு தங்கம். எப்படி பெப்பர் சிக்கன் ஓகேவா?
ம்.
Pepper chicken ready.
செம்ம வாசம் தூக்குது.
கொத்தமல்லி ரெடி.
ஆ வாசம் தூக்குதா?
செம்ம வாசம், செம்ம வாசம் தூக்குது.
எனக்கு வாசம் தூக்கலையே.
இவ்வளோதான் இருக்கு.
பேசலாதா?
இத்துலூண்டு தான் இருக்குது, இத்துலூண்டு தான் இருக்குது.
எவ்வளோ வாசம் அடிக்குது? அரை நான் அப்போவே சொன்னேன் 1 கிலோ எடுக்கலன்னா, அம்மா தான் அரை கிலோ போதும்னாங்க.
அதானே நான் போதும்னு நினச்சேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பெப்பர் சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
அம்மா, நம்ம எப்பயுமே இவ்வளோ ஒரே நிமிஷம் இதை எடுங்களேன்.
ம்
நம்ம எப்பயுமே இவ்வளோ தூரம் வர மாதிரி எடுப்போம் தானே. இப்போ ஏன் நீங்கள் இத்தலூண்டு வர மாதிரி
ம் அதான் மட்டன் இருக்குல்ல, சரி இது கூட வைத்தவங்க இறங்குமா இறங்கு.
மட்டனே இத்தலூண்டு தான் இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சிம்பிள் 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 சிம்பிளான ரெசிபி தான் நீங்கள் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும். பெப்பர் சிக்கன் சூப்பரு. மட்டன் வந்து 3 விசில் வரட்டும், நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா?
ம்.
எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் தான்.
எல்லாமே சாப்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பெப்பர் சிக்கனும் எங்கள் வீட்டுக்காரர் கேட்ட மாதிரி தண்ணி குழம்பு தண்ணியே வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதை அப்படியே சுண்டை வச்சு வச்சிங்கன்னா கிரேவி மாதிரி. நான் கிரேவி மாதிரி வைக்கலாம்னு நினச்சா அவர் வேணான்ட்டார். ஏங்க வேண்டாம்னு சொன்னால்?
தண்ணி குழம்பு தான் நல்லாயிருக்கும்.
சரி ஓகே, வந்து நம்ம பெப்பர் சிக்கன்
pepper சிக்கன் நீங்கள் போட்டுருங்க.
இங்கே வச்சுட்டா
அம்மா நடுவில் வேண்டாம், நடுவில் தான் நீங்கள் குழம்பு ஊற்றணும்.
சாப்பாட்டு மேலே குழம்பு வச்சுட்டா? ம்
சாப்பாடு மேலே வேண்டாம், இங்கே ஊற்றுங்க.
ம் சரி.
சாப்பாடு மேலே படக்கூடாது.
ஏ சாப்பாட்டில் போடாமல் எப்படி சோறு தின்போம்?
நானே பசஞ்சுப்பேன்.
உட்கார் உட்கார் உட்கார். அதனால தான் நான் பிடிங்க. உனக்கு எங்கே ஊற்றணும்?
அப்பாக்கு எல்லாத்தையுமே மிடில்லையே ஊற்றிடுங்க, நடுவுலையே.
அப்பாவுக்கு, சோபி அக்காவுக்கு கொஞ்சம் எலும்பா இருக்கிறது வாங்கியிருக்கலாமோ? பச்சை மிளகா இருக்கும், பார்த்து சாப்பிடுங்க.
என்கிட்ட ஒரு பச்சை மிளகா கூட இல்லையே.
சரி சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு அவங்கள்ட்ட.
ஃபஸ்ட்டு வெறும் சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். உனக்கு எவ்வளோ கொடுக்கலாம்க்கா? 10க்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
டக்கு டக்குன்னு சொல்லணுமா, டைம் ஆச்சு.
10க்கு வந்து நான் வந்து
Pepper chicken super.
Weapon சோறு வந்து 10க்கு எப்பயும் கொடுக்குற 8 தான்.
ஃபஸ்ட்டு பெப்பர் சிக்கன் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாப்பிட்றேன். பெப்பர் சிக்கன் வந்து எப்பயும் கொடுக்குற ரேட்டு தான்.
ம்
10 ஆஃப் 10 10.
நான் எனக்கு மட்டும் கொஞ்சம் எலும்பாக இருக்கிற பீஸாக எடுத்து போட்டுக்குவேன். என்ன பண்ணுறது,
மட்டன் கொஞ்சம் சூடாக இருக்கு.
அதனால சாப்பிட முடியலையா?
குழம்பு 9.
ஓகேவா? எல்லாம் அப்படி காமிச்சிட்டு ஓகே சரி எடுத்துடலாமா?
மட்டன் வந்து 10 ஆஃப் 10 10.
ஆ சும்மா இந்த பிள்ளைகளாம் நான் வெங்கட் பட்டு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் தான் மூந்து பார்த்துட்டு சொல்லுவார் அந்த மாதிரி.
குழம்பு வந்து
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு சமையல் முடிஞ்சிச்சு.
200 ஆஃப் 10 2.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
பாய்.